அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கப்பட்ட நிகழ்வு தமிழக மக்களவை தேர்தலில் எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து நமது செய்தியாளர் வசந்தி தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
அயோத்தி அமைந்திருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கும் தமிழகத்திற்கும் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் இடைவெளி இருக்கிறது. இருப்பினும் தமிழகத்திற்கும் ராமருக்கும் இடையான அந்த பந்தமானது நீண்ட நெடு பந்தமாகவே பார்க்கப்படுகிறது வரலாற்றில். குறிப்பாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ராமர் மீதான இருக்கக்கூடிய அந்த பற்றை அரசியல் கட்சிகள் தங்களுடைய லாபத்திற்காக பயன்படுத்தக்கூடிய முயற்சிகள் இருந்த அந்த காலகட்டத்தில் தமிழகம் அது போன்ற ஒரு முயற்சியில தமிழகத்தில் இருந்த அரசியல் கட்சிகள் எடுத்ததாகவே வரலாற்று ஆவணங்கள் நமக்கு வந்து சொல்லுகிறது. குறிப்பாக நம்ம பார்த்தோம் என்றால் 1970 காலகட்டத்தில் ராமருக்கு எதிராக திமுக மீது கடும் விமர்சனங்களானது முன்வைக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் அந்த தேர்தலில் திமுக ஆனது வெற்றி வாகை சூடியது. அதைத் தொடர்ந்து 1990களில் பாஜகவுடைய மூத்த தலைவர் ஏ.கே. அத்வானி என்னன்னா அவர் வந்து ஒரு ரத யாத்திரையை வந்து கையில் எடுத்தார். அது வந்து நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி அந்த காலகட்டத்திலே தமிழகத்தில் அது குறித்தான எந்த ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தவில்லை. அதைத் தொடர்ந்து 1992 காலகட்டத்தில் கரசேவை என்ற ஒரு யாத்திரையை வந்து ஏ.கே. அத்வானி வந்து எடுத்திருந்தார். அதற்கு அப்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா ஆதரவு தெரிவித்திருந்தார். அதன் பிறகு அயோத்தியில் மசூதி இடிப்பு, அதை தொடர்ந்த கலவரங்கள் அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதை தொடர்ந்து தான் அளித்த ஆதரவை அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா திரும்ப பெற்றார். இது போன்று முதலமைச்சர்கள் அதே போல தலைவர்கள் ராமருக்கும் அதை முன்னெடுத்த தலைவர்களுக்கு எதிராக பல விஷயங்கள் செய்திருக்கிறார்கள். அதே போல அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி ராமர் ஒரு பொய், இமாலய பொய் அப்படின்று பகிரங்கமாகவே தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் எல்.கே. அத்வானி அதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தும் கடைசி வரை கருணாநிதி அவர் வந்து தன்னுடைய மன்னிப்பை வந்து கேட்கல. அது குறித்தான விஷயங்களும் அதன் பிறகு நடைபெறவில்லை. இது போன்று தமிழகம் தொடர்ந்து ராமருக்கு எதிரான கருத்துக்களை கூறி வந்தும் அரசியல் களத்தில் பெரிய அளவான மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை. குறிப்பாக வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தென் மாநிலங்களாக பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டில் ராமர் கோவிலை வந்து ஒரு சித்தாந்தம் ரீதியாகவும், அதே போல தமிழ்நாட்டுடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளா இதை ஒரு தத்துவார்த்த ரீதியாக பார்க்கிறது. அதே போல ஆந்திராவில் ராமர் கோவிலை ஒரு ஆன்மீகமாக மட்டுமே பார்க்கிறதே தவிர அரசியல் அப்படின்றது அதற்கு அப்பாற்பட்டதாக பார்க்கப்படுகிறது. கர்நாடகா இதற்கு இரட்டை நிலைப்பாடாக இருந்தாலும் அரசியல் என்றது பெரும் அளவில் இல்லாததாக சூழலாகவே பார்க்கப்படுது. இப்படி தென் மாநிலங்கள், தமிழ்நாட்டில் அதே இந்தியாவில் இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள்ல ராமர் குறித்தான அந்த தாக்கமானது வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது குறைந்த அளவிலே பார்க்க போறதுனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமர் குறித்தான அந்த ஒரு முன்னெடுப்பு இல்லை, அந்த மக்களுக்கான ராமர் கோவில் குறித்தான அந்த விஷயம் மக்கள் மத்தியில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது பல கேள்விகள் நிரம்பி இருக்கிறது. இருப்பினும் இந்த தேர்தல், அதாவது ராமர் கோவிலுக்கு பிறகு நடைபெறும் இந்த தேர்தலில் ராமர் கோவிலான அத்தியாயம் முடிவு பெறுதா அல்லது புதிய அத்தியாயத்திற்கு வழிவகுக்குதா என்பது பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இந்த தேர்தலின் முடிவுகள் ராமருக்கான அந்த வாக்குகள் இல்லை மக்கள் மத்தியில் அது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, குறிப்பாக தென் மாநிலங்களில் இது எது போன்ற தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு என்பதை தேர்தல் முடிவுகள் நமக்கு கூறும். உத்தரப்பிரதேசம் அயோத்தியிலிருந்து News7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் வசந்தி.